ஒரு டெஸ்டடான ஒரு மேட்சா தான் வந்து ஜிடிக்கு நான் பாக்குறேன். Which is like ஒரு என்ன சொல்றது, ஒரு வார்னிங் சைன், ஒரு வேக்கப் சைன் மாதிரி நான் வந்து ஜிடிக்கு பாக்குறேன். சாய் சுதர்ஷன், சுப்மன் கில், ஜோஸ் பட்லர் இந்த மூணு பேருமே 50 ரன் தொடாதது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். டெஸ்ட் மேட்ச் மோடு தான் வந்து ஆடிட்டு இருந்தாங்க ஜிடி. கிட்டத்தட்ட வந்து பட்லர் பார்த்தீங்கன்னா அவரோட ஷார்ட்ஸ் அங்கே தீபக் சார் ஒரு 2 ஃபோர் அடிச்சாரு. அப்புறம் வந்து அஸ்வினி குமாரை வந்து ஒரு சும்மா பின்னாடி தூக்கி அஸ்வினி குமார் அண்ட் போல்ட் வந்த போது அந்த ஒரு பின்னாடி ஒரு சிக்ஸ் அடிச்சார். இந்த மாதிரி தான் வந்து ஆடிட்டார். ரொம்ப ஆல் அட்டாக் மோட் போடல. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்களுக்கு அடுத்து பெருசா பேட்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி. குஜராத் டைட்டன்ஸை பீட் பண்ணுமா, அந்த மூணு பேரையும் 50 அடிக்காம தூக்கிடுங்க, முடிஞ்சு போச்சு. Gujarat Titans have a lot to work upon, so is Mumbai Indians. ஒரு பார்ட்னர்ஷிப்போட இம்பார்ட்டன்ஸ். திலக் வர்மா வந்து நேற்று கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் ஃபார்ம்ல வந்து இருந்தார். எப்படி ஹர்திக் பாண்டியா நேற்று பேட்டும் வரல, பாலும் வரல, த்ரோவும் வரலங்கிற மாதிரி நேற்று திலக் வர்மாவுக்கு ஒரு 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 இது பேட்லையும் பெருசா வரல, ஃபீல்டிங் அந்த குரூஷியல் கேட்ச், அந்த சுப்மன் கில்லோட கேட்ச், அந்த கேட்ச் பிடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் தேவோட உள்ள வந்து ட்ரபிள் ஆயிருக்கலாம். மீன்வைல் இன்னொரு பக்கம் பும்ரா ரிட்டர்ன் ஆயிட்ட அப்புறம் ஒரே ஒரு மேட்ச் தான் தோத்துருந்தாங்க மும்பை. கிட்டத்தட்ட எல்லா மேட்ச்லயும் வந்து துவம்சம் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. நேத்து அவங்களோட இந்த சீசனோட அந்த லோவஸ்ட் ஸ்கோர் ஃபர்ஸ்ட் மேட்ச் சிஎஸ்கேவோட இதே மாதிரி 156 அடிச்சாங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு 156 சம்திங் வந்து அடிச்சு அவங்களோட பேட்டிங்ல இன்னும் என்ன என்ன மிஸ் ஆகுது, பார்ட்னர்ஷிப் இல்லாமல் போனா அவங்க நிலைமை எப்படி ஆகுங்கிறது வந்து அப்படி காமிச்சாச்சு.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான மேட்ச் ஒன்று நடந்து முடிஞ்சிருக்கு. MI vs GT. இந்த மேட்சை பத்தி நம்ம கிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst Shyam நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், சொல்லுங்க பரபரப்பான மேட்சை பத்தி.
ஆமா சார், ரொம்ப பரபரப்பா போச்சு அந்த மேட்ச். மழை இன்டரப்ட் ஒரு பக்கம், பேட்டிங், சேசிங், த்ரில்லிங் எல்லாமே இருந்த ஒரு மேட்ச் எப்படி பாக்குறீங்க?
சரி, இது வந்து குஜராத் டைட்டன்ஸ் இந்த சீரீஸ் இந்த ஐபிஎல் வந்து இது வரைக்கும் யாருமே அவங்கள பெருசா சேலஞ்ச் பண்ணவே இல்லை. எப்பவுமே அவங்க டாப் ஹெவியா அந்த மூணு பேர் மட்டும்தான் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. அண்ட் அதை தாண்டி வந்து ஒரு ஹையஸ்ட் ஸ்கோர் ஒருத்தர் வச்சிருந்தான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங்டன் சுந்தரங்க 49 அடிச்சாரு பார்த்தீங்களா எஸ்ஆர்எச் கூட, அது மட்டும் தான் இருந்துச்சு. மற்றபடி அவங்களோட கீழே இருக்க பேட்டர்ஸ்லாம் யாருமே பெருசாக டெஸ்டட் ஆகாம இருந்தாங்க. நேத்து அப்படிப்பட்ட ஒரு டெஸ்டடான ஒரு மேட்சா தான் வந்து ஜிடிக்கு நான் பார்க்குறேன். Which is like ஒரு என்ன சொல்றது, ஒரு வார்னிங் சைன், ஒரு வேக்கப் சைன் மாதிரி நான் வந்து ஜிடிக்கு பார்க்குறேன். மீன்வைல் இன்னொரு பக்கம் பும்ரா ரிட்டர்ன் ஆயிட்ட அப்புறம் ஒரே ஒரு மேட்ச் தான் தோத்துருந்தாங்க மும்பை. கிட்டத்தட்ட எல்லா மேட்ச்லயும் வந்து துவம்சம் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. நேத்து அவங்களோட இந்த சீசனோட அந்த லோவஸ்ட் ஸ்கோர் ஃபர்ஸ்ட் மேட்ச் சிஎஸ்கேவோட இதே மாதிரி 156 அடிச்சாங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு 156 சம்திங் வந்து அடிச்சு அவங்களோட பேட்டிங்ல இன்னும் என்ன என்ன மிஸ் ஆகுது, பார்ட்னர்ஷிப் இல்லாமல் போனால் அவங்க நிலைமை எப்படி ஆகுங்கிறது வந்து அப்படி காமிச்சாச்சு. ரெண்டு பேருமே ரெண்டு அவங்களோட அந்த தப்பு அதிகமாக பண்ணுவோம், யார் கம்மியாக தப்பு பண்ணா அவங்க வின் ஆவாங்க, அந்த மாதிரி நேற்று மேட்சாக போச்சு. லக்கிலி குஜராத் டைட்டன்ஸ் கடைசியில வந்து ஜெயிச்சிட்டாங்க.
கிளட்ச் மேட்ச்னு சொல்லலாம்.
சார், யாரு அதிகமா தப்பு பண்றாங்களோ அவங்க வின் பண்ற பாசிபிலிட்டிஸ் அதிகம்னு சொல்றீங்க. அதிகமா தவறு பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா,
இல்ல, யாரு கம்மியா, ரெண்டு பேர்ல யார் அதிகமா தப்பு பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தாங்க. அதுல யார் கம்மியா தப்பு பண்ணாங்களோ அவங்க வின்னர் நேத்து. கமிட்மெண்ட் எரர்ல பிளண்டர்.
அதான் யாரு கம்மியா தப்பு அப்படி பார்க்க போனா குஜராத் டைட்டன்ஸ் வந்து பவர் பிளேலயே 3 கேட்ச் மிஸ் பண்ணாங்களே, கைக்கு வந்த ஈஸி கேட்ச மிஸ் பண்ணாங்க.
யா, பட் ஆனா அவங்க 11th ஓவருக்கு அப்புறம் அந்த இன்னிங்ஸ் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கல்ல. 11th over அப்போ மும்பை 100 for 2, 100 for 3, 100 for 3. But 11thல இருந்து அந்த 20th வரைக்கும் சூப்பரா கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. மேட்ச் நீங்க வந்து பவர் பிளேல யார் மிஸ் பண்ணிருந்தாங்க. அவங்க வந்து முன்னாடி அந்த கேட்சை பிடிச்சிருந்தா இன்னும் கம்மியான ஸ்கோர் மும்பை பண்டில் அவுட் ஆயிருக்கலாம், பாசிபிலிட்டி இருந்துச்சு. பட் ஆனா அந்த எரர்லேயே இல்லாம கரெக்டா வந்து உங்களுக்கு பேர் என்ன, லாஸ்ட் 8 ஓவர்ஸ், லாஸ்ட் 9 ஓவர்ஸ் பர்ஃபெக்டா கண்ட்ரோல் எடுத்துட்டு வந்தாங்கல்ல. அண்ட் இன்னொன்னு வந்து மும்பை, யா, அண்ட் இன்னொன்னு,
அதான் சார், ஃபர்ஸ்ட் 10 ஓவர் சொல்லுங்க.
யா யா சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் 10 ஓவர் பாத்தீங்கன்னா 86க்கு 2 இருந்தாங்க. லாஸ்ட் 10 ஓவர் பாத்தீங்கன்னா 66க்கு 6 விக்கெட்.
ஆமா, சி, அதான் சொல்லலாம், அவங்க they stuck to their plans. 70 ரன்னுக்கு 6 விக்கெட் கடைசி 10 ஓவர்ல. அண்ட் அதுவும் இன்டர்வல் தான், இன்டர்வல் அடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு மும்பை பேட்டர்ஸ்க்கு வந்து இப்ப என்ன தேவையான பேஸ்ல வந்து அந்த பால் அவங்களுக்கு ரிலீஸ் பண்ணவே இல்லை. ஒரு கண்ட்ரோல்டா போட்டிருந்தாங்க. அவங்க பிளான்ஸுக்கு போட்டுருந்தாங்க. லூஸ் பால்ஸ் போடவே இல்லை. நோ பால், வைடு அந்த மாதிரி எந்த விஷயமும் போடவும் இல்லை. அவங்க ஸ்பின்னர்ஸ் லைன் கரெக்டாக ஸ்டிக் பண்ணி போட்டாங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு பிச் தான் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து மும்பை கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாங்கடையில அவங்களும் இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் ஆனாங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு பிச்சில் இவங்க மாட்டிட்ட மாதிரி தெரிஞ்சு. பட் ரெண்டு பக்கமும் வந்து மேட்ச் வந்து ஈவன்லி பாய்ஸா போச்சு. ஒரு பக்கம் வந்து மழை வந்ததுக்கு அப்புறம் வந்து அங்க அவங்க ஒரு மாதிரி டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட் ஆட போயிட்டாங்க. முதல்ல விக்கெட் சாய் சுதர்ஷன் விக்கெட் விழுந்தவொடனே வந்து அங்க ஒரு டெஸ்ட் மேட்ச் மோடுக்கு அங்க போயிட்டாங்க. இங்க இதே மாதிரி வந்து அக்ரஸிவா ஆடுற அந்த பட்லர் வந்து கொஞ்சம் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு ஏதோ ஒரு ஷாட், ஒரு ரெண்டு ஷாட் அடிச்சாரு தவிர பழையபடி ஆல் அட்டாக் மோடு போவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏதாவது ஒரு மிஸ்ஷாப் ஆச்சுன்னா டார்கெட் கம்மியா இருந்தாலும் அவங்க ஒரு மாதிரி டெஸ்ட் மேட்ச் மோடு தான் வந்து ஆடிட்டு இருந்தாங்க ஜிடி. கிட்டத்தட்ட வந்து பட்லர் பாத்தீங்கன்னா அவரோட ஷாட்ஸ் அங்கே இங்கே தீபக் சார் ஒரு 2 ஃபோர் அடிச்சாரு. அப்புறம் வந்து அஸ்வினி குமாரை வந்து ஒரு சும்மா பின்னாடி தூக்கி அஸ்வினி குமார் அண்ட் போல்ட் வந்த போது அந்த ஒரு பின்னாடி ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. இந்த மாதிரி தான் வந்து ஆடிட்டார். ரொம்ப ஆல் அட்டாக் மோட் போடல. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்களுக்கு அடுத்து பெருசா பேட்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ ரெண்டு டீமும் வந்து அவங்க வந்து பண்ண அந்த ஒரு டாக்டிக்கல் பிளண்டர்ஸ், அவங்களோட அந்த ஒரு ஒரு லூப் ஹோல்ஸை வந்து லைட்டா வந்து காமிச்சு அந்த மாதிரி ஒரு மாதிரி இதுல பூசி மொழி இருக்காங்க மாதிரி சொல்லணும். ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா வந்து சாய் கிஷோருக்கு முன்னாடி சில மேட்சஸ்லாம் போலிங்கே பெருசாக சான்ஸ் கொடுக்கவே இல்லை. பட் நேற்று வந்து பிச்சில் இந்த மாதிரி ஒரு ஒரு அவருக்கு ஒரு ஒரு சம்திங் சப்ஸ்டன்ஸ் இருக்குன்னு சொன்னோடனே அவரை பயங்கரமா யூஸ் பண்ணி அங்க இருந்து அந்த பெஸ்ட் விக்கெட்டே வந்து எடுத்தாங்க. நேற்று வரைக்கும் ஸ்கை விக்கெட்டே எடுத்ததே கிடையாது. ஸ்கை விக்கெட்லாம் அவர் எடுத்தாரு. தென் அதே மாதிரி ரஷீத் கான் இது வரைக்கும் ஃபார்ம்ல ரஷீத் கான் ரொம்ப வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து மும்பை ஆட்டாங்க சொல்ல. பட் இந்த பக்கம் மும்பைக்கு பார்த்தீங்கன்னா டபுள் இம்பாக்ட் வந்து நேற்று அவங்க வச்சு ஆடினாங்க. ஒருத்தர் வந்து கரண் சர்மா உள்ள வந்தாரு ரோஹித் சர்மா பதிலா. இன்னொன்னு அவங்க ஃபோர்த் இம்பாக்டா யார் வந்தாலும் கன்கஷன் சப்பா வந்து கார்பின் பாஷுக்கு பதிலாக வந்து அஸ்வினி குமார் வந்தாரு. வந்ததுக்கு சூப்பராகவே வந்து அவர்கிட்ட இருந்து what expected out of him அதை வந்து நீட்டா வந்து பண்ணியிருந்தார். Which means like மும்பைக்கு இன்னும் ஆள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. தீபக் சார் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அவர் பவர் பிளேலேயே முடிச்சு விடுங்க, நம்ம வந்து பவர் பிளேக்கு அடுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம். நேற்று அதே பிளண்டரை திருப்பி அதே மாதிரி பண்ணி கடைசியில வந்து வச்சிருந்தாங்க. இமேஜின் அந்த 5 ரன் இருக்க கொடுக்கக்கூடிய ஓவரை வந்து பும்ரா போட்டிருந்தா என்ன இருக்கும்? 5 ரன்னு 6 பால் பும்ரா கிட்ட ஒரு ஓவர் இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்? மேட்ச் வந்து அப்படியே மும்பை பக்கம் வந்து பாக்கெட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் தான். நீங்க வந்து எங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க, எங்க விடுறீங்க? பவர் பிளே, போலிங் பவர் பிளேல வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து போடுற பும்ரா போடணும்னு நீடே கிடையாது. ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு போல்ட் இருக்கிறாரு, தென் தீபக் சார் இருக்கிறாரு. அங்க அவங்கள தீபக் சார் ஃபுல்லா ஒரு 3 ஓவர் கொடுத்துட்டு 2 over of Boult plus 1 over of Bumrah விடுறது கரெக்டா இருக்கும். ஏன்னா போல்ட்டுக்கு பின்னாடி போடுறதுக்கு 2 ஓவர் இருக்கும், பும்ராக்கு அடுத்து ஒரு 3 ஓவர் இருக்கும் நடுவில். அந்த ஒரு ப்ளூ பிரிண்டே கொஞ்சம் மறந்து போயிடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எஸ், நேற்று வந்து டார்கெட் கம்மிங்கிறதுனால they went all attack. Mumbai வந்து ரொம்ப விக்கெட்ஸுக்கு போனாங்க. பட் டசன்ட் மீன் லைக் வந்து அழகா நெகேட் பண்ணி ஆட்டாங்களே, அழகா வந்து பும்ரா வந்து நெகேட் பண்ணி ஆட்டாங்களே. 2 ஓவரும் பெருசா வந்து 6 ரன் தானே கொடுத்தாங்க, பெருசா ஒன்றும் கொடுக்கவே இல்லையே. ஸோ டாக்டிக்கல் பிளண்டர்ஸ் ரெண்டு பக்கமும் இருந்துச்சு. அந்த ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிருக்காங்க. பாப்போம் அடுத்தடுத்த மேட்ச் என்ன பண்றாங்கன்னு ரெண்டு டீமும்.
ஓகே சார், இப்போ நீங்க செகண்ட் பேட்டிங் பிடிக்கும் போது மழை ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ட்ரிஸ்லிங் பார்த்துட்டே இருக்க முடிஞ்சது நம்மளால. எப்போதுமே நம்ம அந்த ஸ்கோர் கார்டு கீழே பார்க்கும்போது எத்தனை பாலுக்கு எத்தனை அடிக்கணும், யார் எவ்வளோ ரன்னு, அதை தான் அதிகமாக பார்ப்போம். பட் ஆனால் நேற்றுக்கு மேட்ச்ல வந்து அந்த டிஎல்எஸ் மெத்தடு எவ்வளோ இருக்கணும் எவ்வளோ இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு ஓவருக்கும் ஒவ்வொரு பாலுக்குமே போட்டுட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ல பாத்தீங்கன்னா டிஎல்எஸ் மெத்தட்ல mumbai indians தான் வின் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பவர் பிளேக்கு அப்புறமா தான் அவங்க இன்டென்ட்டே காமிக்க ஆரம்பிச்சாங்க. 10 ஓவர்ல பாத்தீங்கன்னா அப்படியே பாத்தீங்கன்னா மொமெண்டம் வந்து ஜிடி பக்கம் வந்துச்சு.
ஜிடி கிட்ட போயாச்சு. ஆமா, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் அப்போ மும்பை கிட்ட இருந்துச்சு மேட்ச். இன்னொரு ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் அப்புறம் ஜிடி கிட்ட இருந்துச்சு மேட்ச். மழை பிரேக் வந்தபோது ஃபர்ஸ்ட் மும்பை கிட்ட போச்சு, மழை பிரேக் முடிஞ்ச உடனே திருப்பி ஜிடி கிட்ட போச்சு. இது கிட்டத்தட்ட அந்த வின் ப்ரெடிக்டர் சொல்லுவோம் பாத்தீங்களா, அது வந்து மாறி மாறி ஃபிளக்சுவேட் ஆயிட்டே போயிட்டு இருந்துச்சு. மெயின் ரீசன் என்ன, ஜிடி இது வரைக்கும் வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல டெஸ்ட் பண்ணதே கிடையாது. இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு பெருசா வந்து டெஸ்ட் ஆனதே கிடையாது. நேத்து அவங்க டெஸ்ட் ஆன உடனே யாரை அட்டாக் பண்ணணும், யாரை விடணும், எந்த போலர்ஸை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து அந்த ஒரு கேம் ஆஃப் ஸ்மால் மார்ஜின்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மினி ஸ்மால் மார்ஜின்ஸ் அந்த கேம் தான் நேற்று போயிட்டு இருந்துச்சு. எஸ், டிஎல்எஸ் ஸ்கோர் இப்போ வந்து இப்போதான் கால்குலேஷன் வந்துருச்சு. அவங்களுக்கு வந்து சாலிடா வந்து ஒரு சாய் சுதர்ஷனும் அப்புறம் சுப்மன் கில்லும் பவர் பிளே முடிவுல 30க்கு 0 அப்படின்னு இருந்தாங்கன்னா பிரச்சனையே கவலைப்பட்டிருக்கவே மாட்டாங்க. டிஎல்எஸ் ஆகுது இதோ ஆகுது நாங்கள் வந்து தட்டி தூக்கிறோம்னு சொல்லி ஆடிடுவாங்க. நேற்று சாய் சுதர்ஷன் வந்து விக்கெட் எடுத்ததுங்கிறது they were shock. First time இந்த ஐபிஎல்ல இது வரைக்கும் அவங்க ஆடின அந்த ஒரு 11 மேட்சஸ்ல இந்த 3 பேரும் 50 ரன் அடிக்காம போனது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஸோ அவங்களோட டிபெண்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. சாய் சுதர்ஷன், சுப்மன் கில், ஜோஸ் பட்லர், இந்த மூணு பேருமே 50 ரன் தொடாதது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இது ஆப்போசிட். இப்போ அடுத்து அவங்க மூணு மேட்ச் ஆட போறாங்க, இல்லை ரெண்டு மேட்ச் அவங்க ஹோம்ல ஆட போறாங்க. இது அவங்களுக்கு இன்டெரக்டா ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருதுல. இப்போ குஜராத் டைட்டன்ஸை பீட் பண்ணுமா, அந்த மூணு பேரையும் 50 அடிக்காம தூக்கிடுங்க, முடிஞ்சு போச்சு. நேற்று நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டு இருப்போம், உங்களோட வந்து அந்த லா ஆஃப் ஆவரேஜஸ் தொடர்ச்சி எல்லாமே ஜெயிச்சிட்டே இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு மேட்ச் தோத்தாதான் திருப்பி வந்து கரெக்டாக இருக்கு. இந்த லா ஆஃப் ஆவரேஜ் அப்படி தான் வரும் அப்படின்லாம் சொல்லிட்டோம். யூ கான் கோவான கம்ப்ளீட்டா இது வந்து போகவே முடியாது. ஒரு லா ஆஃப் ஆவரேஜ் இறங்கி ஏறி தான் போகும். லாஸ்ட் இயர் ஆர்சிபி தொடர்ச்சியா எல்லாம் ஜெயிச்சாங்க, பிளே ஆஃப் குள்ள போனாங்க, அங்க இந்த law of average work out ஆச்சு, காலி. ஸோ இந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் அந்த டெல்லி வந்து பயங்கரமா ஒரு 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 இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ணும்போது தம்பிங்கா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அவங்க வந்து டிப் ஆகி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
டவுன்ஃபால்.
ஸோ இந்த லா ஆஃப் ஆவரேஜஸ் வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி ஓகே அந்த ஒரு டிப்புங்கிறது நேச்சுரல், அதை ஃபேஸ் பண்ணி போகணும். இப்போ Sai Sudharsan was super run இந்த ஐபிஎல்ல, வேற லெவல் ரன் தான். So is Jos Buttler, so is Shubman Gill. Top 10 run கெட்டர்ஸ்ல மூணு பேர் வந்து டாப் 5லேயே வந்து ரெண்டு பேர் ஜிடின்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று இந்த மாதிரி ஆகும்போது இப்போ அவங்களோட திங்க் டேங்க் என்ன பண்ணுவாங்க, இல்லப்பா யாரோ ஒருத்தர் ஆங்கர் பண்ணி ஆடுங்க, மற்றவங்க சுத்தி ஆடுங்க, பிளே அரௌண்ட், அந்த மாதிரி ஏதோ ஸ்ட்ராட்டஜி கொண்டு வருவாங்களான்னு தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் தான் வந்து அந்த கட் த்ரோட் காம்படிஷன் தான் போக போகுது. இதுக்கப்புறம் வந்து யார் யாரை சாய்க்கிறாங்க, யார் இந்த கேம் ஆஃப் செஸ் மாதிரி போக போகுது. இவர் முன்னாடி ஒன் மூவா இல்லை நீங்க யோசிச்சு பாருங்க, மழை பெஞ்சிருந்து ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ஷேர் பண்ணியிருந்தாலும் சூப்பரா போயிருக்கும். இல்ல மழை வந்து டிஎல்எஸ் படி வந்து இல்ல நாங்க மேட்சை வந்து மும்பை கொண்டு வந்தாலும் மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணீங்க, டேபிளே ஒரு மாதிரி டாப் லைட்டே இருந்திருக்கும். இப்போ எல்லாருக்கும் வந்து மழை பெஞ்சு ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா டெல்லி, கல்கட்டா, மும்பை, ஜிடி எல்லாருமே வந்து அந்த ஆட் பாயிண்ட்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த ஆட் நம்பர் பாயிண்ட்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ ஆட் பாயிண்ட்ல உட்காந்துட்டு இருக்கிறது சில முறை வந்து அட்வான்டேஜ், சில முறை டிஸ்அட்வான்டேஜ். இப்போ அவங்களுக்கு கட் ஆஃபே 16 தான் இருக்கும். கடைசியில பார்த்தா இவங்கெல்லாம் வந்து 15 15ன்னு மாட்டிட்டு இருப்பாங்க, ஒரு பாயிண்ட்ல மிஸ் ஆயிருப்பாங்க. இல்ல கட் ஆஃப் வந்து 18 இருக்கும், 17ல இருப்பாங்க. ஸோ இல்ல இப்படி மாறி கூட இருக்கலாம். கட் ஆஃப் 19 இருக்கும், இவங்க 18ல கூட இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன்ல இனிமே தான் நடக்க போகுது. Gujarat Titans have lot to work upon, so is Mumbai Indians. ஒரு பார்ட்னர்ஷிப்போட இம்பார்ட்டன்ஸ். திலக் வர்மா வந்து நேற்று கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் ஃபார்ம்ல வந்து இருந்தார். எப்படி ஹர்திக் பாண்டியா நேற்று பேட்டும் வரல, பாலும் வரல, த்ரோவும் வரலங்கிற மாதிரி நேற்று திலக் வர்மாவுக்கு ஒரு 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 இது பேட்லயும் பெருசா வரல, ஃபீல்டிங் அந்த குரூஷியல் கேட்ச், அந்த சுப்மன் கில்லோட கேட்ச், அந்த கேட்ச் பிடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் தேவோட உள்ள வந்து ட்ரபிள் ஆயிருக்கலாம். அடுத்த பாலே பட்லர் தூக்கிட்டாங்க.
அதுக்கு அடுத்த பட்லர் தூக்கிட்டாங்களே, அதுவும் மெயின் விக்கெட் தானே.
பட் அடுத்த பட்லர் தூக்கிட்டாங்க. பட் ஆனா ஆங்கர் பண்ணி வேணாத மேட்ச் ஆனது சுப்மன் கில். சி பட்லர் உங்களுக்கு வந்து அவர் வந்து இப்ப என்ன அட்டாக் மோட்ல போறாரு. பட் சுப்மன் கில் அப்படி இல்லை, ஆங்கர் பண்ணி கேமை ஃபினிஷ் பண்ற டைப். ஸோ இந்த ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச், அந்த இது சொல்லுவாங்கல்ல, அந்த ரிலே ரேஸ் மாதிரி, இந்த மேட்சை நீ வச்சுக்கோ, இந்த மேட்சை நீ வச்சுக்கோ, மாறி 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 ரிலே ரேஸ் மாற்றி மாற்றி கொடுத்து விளையாடினதுல கடைசியில் ஜிடி வந்து வின் பண்ணிட்டாங்க.
சார், பும்ராக்கு இயர்லியாவே ஓவர் கொடுத்தது தவறா? அந்த இடத்துல பும்ராக்கு ஒரு ஓவர் அந்த பெண்டிங் வச்சிருக்கு.
அதான் எக்ஸாக்ட்லி நான் அதான் சொன்னேன். இப்போ நீங்க வந்து ஹேவஸ் ஒரு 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 ப்ராப்பர் பிளானை வச்சிருங்க. தீபக் சாரை நீங்க டெத்தில் யூஸ் பண்ணவே முடியாது. Boult as a death over ஸ்பெஷலிஸ்டா சூப்பரா இம்ப்ரூவ் ஆயிருக்கிறார். இந்த ஐபிஎல்ல வந்து அந்த டெல்லி மேட்ச்ல வந்து அவரோட அந்த ஓவர் தான் வந்து மேட்சை கொஞ்சம் நம்ம மும்பை பக்கம் சீல 6 pin point yorkers, 6 different pace but at different angle, ஆனால் கரெக்டாக அடிச்சு அந்த மாதிரி கொண்டு வந்தார். ஸோ இப்போ இங்கே இம்ப்ரூவைசேஷன் ஆயிருக்காரு. தீபக் சாரை பவர் பிளேக்குள்ளேயே முடிச்சு விட்டு மூணு ஓவர் ஸ்ட்ரைட்டா 4 ஓவர்ஸ் பவர் பிளேல முடிச்சு விட்டு அந்த மிச்சம் இருக்க அவர் கூட ஆல்டர்னேட்டிவ் ஓவர்ஸ்ல 2 over of Boult, 1 over of Bumrah கரெக்டா இருந்திருக்கும். பட் நேற்று என்ன ஆயிட்டாங்க, ரொம்ப டெஸ்பரேட்டா சாய் சுதர்ஷன் விக்கெட் போனவொடனே இல்லை இன்னொரு விக்கெட் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி ரொம்ப புஷ் பண்ணதுனால அவங்க வந்து அந்த ஏன்னா இன்னொன்று அஸ்வானி குமார் உள்ள வந்துட்டாரு. அஸ்வானி குமார் உள்ள எடுத்துன்னு பவர் பிளேல ஒரு ஓவர் கொடுத்துருக்கலாம். அஸ்வானி குமார் உள்ள ஒரு ஓவர் கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த அப்ப அஸ்வானி குமார் இருக்கும்போது அவரை விட்டுட்டு வந்து ஹார்திக் பாண்டியா போலிங் போட்டது அது பும்ராவோட விஷயம் மட்டும் கிடையாது. ஒரு ஒரு தப்பும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. அந்த ஒரு ஹார்திக் பாண்டியா
அப்ப அந்த வில்ஜாக்கு ரதர்ஃபோர்ட் விளையாடும் போது வில்ஜாக்கு எடுத்துட்டு வந்தது.
உங்களுக்கு வந்து ரெயின் கர்டைல் மேட்ச், எப்பனாலும் மழை பெஞ்சு வந்து மேட்சை வந்து இழுத்துட்டு மூடிடுவாங்கன்னு தெரியுது. அப்படி இருக்கும்போது ஒரு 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 பயங்கரமா வந்து அட்டாக் பண்ற ஒரு பிளேயருக்கு யாரை போலிங் போடுவீங்க? உங்களோட பெஸ்ட் பவுலரை ஒரு ஓவர் போட்டு பார்ப்பீங்களா? இல்ல ஓகே லெஃப்ட் ஆர்முக்கு அகேன்ஸ்ட் நல்ல லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிறைய இருக்கு, அங்க தேவையா? கிடையாது. டாக்டிக்கல் பிளண்டர்ஸ் கேட்டீங்கன்னா 3 விஷயம் நான் சொல்லுவேன். ஜஸ்பிரீத் பும்ராவை ஓவர் யூட்டிலைஸ் பண்ணது ஃபர்ஸ்ட் அந்த மிஸ்டேக்கு. ரெண்டாவது அஸ்வினி குமார் உள்ள வந்ததுக்கு அப்புறமும் எதுக்கு வந்து 15 11 பால் ஓவர் ஹர்திக் பாண்டியா போடணும்னு அவசியம் எனக்கு இருக்குன்னு தெரியவே தெரியல. அந்த 11 பால் வந்து ஸ்லோலி அந்த மேட்சை வந்து கையில இருந்த மேட்சை அப்படியே திருப்பி ஜிடி பக்கம் தள்ளி விட்டுருச்சு. Wide wide no ball no ball wide no ball, அப்புறம் ஃப்ரீ ஹிட்ல ஒரு சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 11 பால்ல அவர் 18 ரன் கிட்ட கொடுத்தாரு. அவர் பேட்டிங் கூட நேற்று அவ்வளோ ரன் அடிக்கல, அது மிஸ் ஆச்சு. மூணாவது இந்த மாதிரி வந்து பேர் என்ன ஒரு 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 fielding practice, fielding drill, mock ட்ரில்லாம் பண்ணும்போது உங்களால் அடிக்க முடியல. உங்களுக்கு வந்து இப்போ வந்து த்ரோ கரெக்டாக வரல, 3 ஸ்டம்பும் பெப்பரப்பான்னு உங்களுக்கு முன்னாடி இருக்கு, உங்களால் வந்து த்ரோ அடிக்க முடியல அப்படின்னா ரிலே ரன் அவுட் பண்ணுவாங்க. தூக்கி யாருக்காச்சும் வந்து ஃபீல்டர் காமிச்சு ஃபீல்டருக்கு அந்த ரன் அவுட் பண்ணுவாங்க. இந்த ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து இந்த ஃபைனல் பால் ரன் அவுட் முன்னாடி இன்னொரு ரன் அவுட் வந்து வரவே இல்லை. இன்னொரு ரன் அவுட் இதே மாதிரி தான் வந்து த்ரோ அடிச்சாரு. பட ஜெரால் கோட்ஸிக்கு ரன் அவுட் அடிச்சாருன்னு நினைக்கிறேன். பும்ரா ஓவர் சம்திங் அடிச்சாரு, நான் இல்லை இன்னும் ஓவர் அடிச்சாருன்னு தெரியல. ஜெரால் கோட்ஸிக்கு வந்து போட்டாரு, தெரியவே தெரியல, அடிக்கவே முடியல. ஸோ not இல்லாத போது அன்னைக்கு வந்து சூரியகுமார் யாதவ் அழகா பக்கத்துல இருக்காரு. ஒரு த்ரோ ஃபாஸ்ட்டாக த்ரோ அடிச்சு கொடுத்துருந்தா முடிஞ்சு போயிருக்கும். நேற்று மேட்ச் ஈஸியாக வந்து முடிஞ்சிருக்கும். பட் they ரெண்டு சூப்பர் ஓவராக மேட்ச் போயிருக்கும். அது பண்ணவே இல்லை. அண்ட் அந்த மொமெண்ட்டை வந்து இப்போ நான் ஹர்திக் பாண்டியா வந்து அந்த ஓவரை போட்டுன்னு எதிர்பார்த்தேன். இப்போ வேர்ல்டு கப் ஃபைனலி இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை அவர் தான் டிஃபெண்ட் பண்ணாரு. அப்படி இருக்கும்போது அவர் போலிங் போட்டிருந்தா கரெக்டாக இருக்கும்னு பார்த்தேன்.
கரெக்ட்.
பட் அவர் தீபக் சார் கொடுத்தாரு. தீபக் சார் ஆஸ் யூஷுவல் ஓடி வந்து ஓடி வந்து அழகாக ஸ்லாட்ல போட்டு கொடுத்தாரு. உங்களுக்கு வந்து லெக் சைடில் ஃபுல்லாக பேக் பண்ணியாங்க. லெக் சைட் ஃபுல்லாக நீங்கள் வந்து பேக் பண்ணிட்டீங்க.
தெவாட்டியாக்கு. அதுதான் அவருக்கு வந்து ஸ்ட்ராங் சைடு. எல்லாத்தையும் மடக்கி அடிக்கிற ஆளு. ஷார்ட் பால் ரெண்டு போட்டு அவர் புல் ஷாட் ஆட வச்சு பிடிக்க வச்சிருக்கலாமே, விக்கெட் தூக்கிக்கலாமே.
அப்படித்தானே கோட்ஸே விக்கெட் எடுத்தாங்க. ஷார்ட் பால் போட்டு.
அது அப்படிதான் ஷார்ட் பால், அந்த ஷார்ட் பால் முன்னாடியே ட்ரை பண்ணிருக்கலாமே. அவர் ஓடி வந்து ஸ்லாட்லயா போடுவீங்க. மழை பெஞ்சிருக்கு, பால் கிரிப் பண்ண முடியல, உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபீல்டர் ஷாட்டு. அப்படி இருக்கும்போது ஓகே, நீங்க field bowl to your field. ஒரு ஷார்ட் பாலை போட்டு நெஞ்சுக்கு ரெண்டு பால் ஏத்திருந்தீங்கன்னா ஒரு விக்கெட், ரெண்டு விக்கெட் விழுந்திருக்கணும். கோட்ஸி மேட்ச் மட்டும் கிளீனா சொல்றாரு, கண்டிப்பா அவங்க யாக்கர் போவாங்கன்னு தெரியும், அதை எதிர்பார்த்து தான் ஸ்லாட்டுக்கு வெயிட் பண்ணாரு. ஷார்ட் பாலை போட்டிருக்க வேண்டியதானே. இப்போ பும்ரானா நீ see, you Khan bowl fuller length ball, you Khan bowl toe crushing yorkers unless you are Bumrah or Boult or like உங்களுக்கு வந்து பிரைம்ல இருந்த வந்து பத்திரானா மாதிரி. இது இல்ல உங்களுக்கு அந்த ஷாட், உங்களுக்கு அந்த அந்த உங்களுக்கு ஆஸ்தன் உங்கள்கிட்ட இல்ல. இதை யூஸ் பண்ணி போட ஃபீல்டுக்கு போலிங் போட்டு போக வேண்டியதானே. அதை பண்ணவே இல்லையே.
ஓகே. அதான் சார், தவறுகள் அதிகமா செஞ்சாங்க, தோத்தாங்க மும்பை. அதானே?
ஆமா, ரெண்டு டீம் சி தவறுகள் ரெண்டு டீம் பக்கமும் இருந்துச்சு. எந்த டீம் கம்மியா மிஸ்டேக் பண்ணாலும் அவங்க ஜெயிச்சாங்கிற மாதிரி தான் இருக்கு. ரெண்டு டீமும் இஷ்டத்துக்கு அவங்க பண்ணாங்க. இவங்க கேட்சை வந்து கையில வர கேட்செல்லாம் வந்து இன் அண்ட் அவுட் இன் அண்ட் அவுட்டா கேட்சை விட்டுட்டு இருந்தாங்க குஜராத் டைட்டன்ஸ். அதுக்கடுத்து வந்து தெளிவா வந்து அவரு இவர் சொல்லிட்டு போவாரு, தெவாட்டியா சொல்லிட்டு போவாரு, பால் வந்து உள்ள வருது, நீ அடிக்கப்போ, நீ தடுக்கப்போ, அடிக்க போகாதுன்னு ஷாருக் கான் கிட்ட சொல்லுவாரு. ஒரு ஃபோர் அடிச்சோடனே திருப்பி ஒரு தைரியமா வந்து அங்க பும்ரா வந்து வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்கிற மாதிரி ரொம்ப இது பண்ணி அவுட் ஆயிட்டு போவார். ஷாருக் அவுட் ஆயிட்டு போவாரு. உங்களுக்கு ஃபினிஷர், டெடிகேட்டட் ஃபினிஷர். உங்களை வந்து ஷாருக் கான் வந்து பயங்கரமா வந்து டிஎன்பிஎல் அவர் முடிச்சிருக்காரு, ஸ்மாட்ல ஒரு மேட்ச் டிஎனுக்கு முடிச்சிருக்காரு, எல்லாம் சொல்லும்போது ஏன் ஷாருக் கான் இன்னும் பெரிய லெவலா இல்ல, பெரிய லெவலா போல? அவருக்கு அடுத்து ஆட வந்த ரிங்கு சிங்லாம் இந்தியாவுக்கு வந்து உள்ள போயிட்டாங்க. பட் ஷாருக் கான் இன்னும் ஏன் போலன்னா, நேத்து மேட்ச் ஒரு எக்ஸாம்பிள், பர்ஃபெக்டா நின்று ஆங்கர் பண்ணி அழகா தெவாட்டியோட க்ளோஸ் பண்ணி முடிச்சிருக்க வேண்டிய ஒரு, இப்போ தெவாட்டி அட்லீஸ்ட் வந்து ஒரு 5 வருஷமா 6 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம், high school Tewatia, man for the occasion இருக்கும். எஸ், அவர் ஹிட்டு மிஸ் ரெண்டுமே இருக்கு. முன்னாடிலாம் அவர் போலிங் போட்டு அவர் ஆல்ரவுண்டர் காட்டிருப்பார், போலிங்கும் போடுறதுல அவர். பட் ஷாருக் கான் அப்படி கிடையாது. அவர் பொல்லார்டு மாதிரி அவர் அடிச்சா அடி விழும் இடி விழும் அப்படிலாம் எல்லாம் பயங்கரமா வந்து சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்க. பட் ஏன் அவர் அந்த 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 லீக் ஏன் இன்னும் போலங்கிறது நேத்து மேட்ச் ஒரு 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 எக்ஸாம்பிள்.
அதான் சார், டிஎன்பிஎல்ல பவுலிங் போடுறவர் இங்க போடலையே.
ஸோ இந்த
அத பார்க்கணும்ல, அத யோசிக்கணும்ல.
ஆமா, அதுவும் பண்ணல. அதான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பிக் திங் அப்படின்னு அந்த மாதிரிலாம் எல்லாம் பயங்கரமா உங்களுக்கு பூஸ்ட் செய்யப்பட்டு பயங்கரமா வந்து சிலாகிச்சு பேசப்பட்ட ஷாருக் கான் ஏன் இன்னும் அந்த லெவல் போலங்கிறது நேத்து மேட்ச்லாம் ஒரு எக்ஸாம்பிள். உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டா ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கலாம், அவரே நின்று ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கலாம். இந்த ஜெரால் கோட்ஸிக்கு மாட்டுச்சு, ஜெரால் கோட்ஸிக்கு மாட்டாம மொதல் பாலே கொடை தூக்கி இருந்தா இன்னும் what if loss ஆயிருந்தா ஷாருக் கூட அந்த விக்கெட் தான் வந்து உங்களுக்கு மொத்தமா அந்த ஒரு டவுன்ஃபால் ஆரம்பிச்சுன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அவர் தொடர்ச்சியா அவர் வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாப்ல இருந்து ஏன் அந்த அந்த பேர் மட்டும் தான் இருக்கு, இன்னும் அந்த பெரிய விஷயம் இல்லைன்னா இதுதான் ரீசன்.
கரெக்ட்.
நேத்து அழகான மேட்ச் முடிச்சிருக்கணும், அவர் முடிக்கல. ரெண்டு பக்கமும் நம்ம சொன்னோம் ஈஸ்வர். லூப் ஹோல்ஸ் இருக்கு, ரெண்டு பக்கமும் இருக்கு. யாரு இனிமே இதை கோர்ஸ் கரெக்ட் பண்ணிட்டு அடுத்து இருக்க மேட்ச், ஜிடிக்கு 3 மேட்ச் இருக்கு, மும்பைக்கு 2 மேட்ச் இருக்கு. இந்த கோர்ஸ் கரெக்ட் பண்ணிட்டு அடுத்து பண்றாங்கன்னு அதை பேஸ் பண்ணி தான் இந்த கீழே இருக்க இந்த 4 பேருமே மாறணும்னு வச்சுங்களேன். இப்ப கீழே வந்து இன்னைக்கு வந்து கேகேஆரும் சிஎஸ்கே ஆடுறாங்க.
சென்னை.
ஆமா, கேகேஆர் சிஎஸ்கே அடிச்சிட்டாங்கன்னா கேகேஆர் இன்னும் சான்ஸ் இருக்கு. கேகேஆருக்கு அடுத்த வரை இன்னும் 2 மேட்ச்ல அவங்க ஜெயிச்சா இன்னும் அவங்களுக்கு சான்ஸ் இருக்கு. எல்லா ஒரு 7 டீமுக்கு வந்து 4 ஸ்லாட் இருக்கு. இப்ப முன்னாடி மாதிரி வந்து மேல கன்ஃபார்ம் 4 பேர் தான்ப்பா, கீழே கன்ஃபார்ம் 6 பேர் தான் கிடையவே கிடையாது. இப்போ 7 டீமுக்கு வந்து இந்த 4 ஸ்லாட் வந்து ஜக்லிங் ஆயிட்டே இருக்கு. மூணாவது இடத்துல நாலாவது இருந்த குஜராத் இது ஜெயிச்சோடனே மேல போயிட்டாங்க. நேற்று மேட்ச் முடிஞ்ச உடனே உங்களுக்கு மேல வந்து போயிட்டாங்க, ஒன்னாவது ரெண்டாவதுல போயிட்டாங்க.
2வது இடத்துக்கு போயிருக்கு.
So 7 slot, 7 team playing for 4 slots, which will make the IPL interesting. ஒரு ஒரு ஸ்லாட்டுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 2 டீம் வந்து சண்டை போடுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது which makes IPL interesting. But கீழே இருக்க இந்த 3 டீமும் நம்ம சும்மா விட்டுற முடியாது. They can be a party spoiler. இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து அங்க ஒரு ஈடன் கார்டன்ல வந்து ஒரு ஆயுஷ் மாத்திரை அன்னைக்கே பெங்களூர்லயே பார்த்தோம், 94 பார்த்தோம். திருப்பி இதே மாதிரி ஒரு ரூத்லெஸ்ஸா ஒரு 100 வச்சு அங்க ஒரு சிஎஸ்கே 200 பிளஸ் 220 பிளஸ் டார்கெட் வச்சாங்கன்னா you never know KKR என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. கேகேஆர் சேஸ் வந்து விட்டுருக்காங்க, ஹை ஸ்கோரிங் சேஸ் எல்லாம் விட்டுருக்காங்க இந்த சீசன் கொல்கட்டாலேயே. ஸோ 100 சொச்சமே வந்து எடுக்க முடியாம பண்டில் அவுட் ஆயிருக்காங்க கொல்கட்டா. So anything and everything gets interesting from now on, Ishwar.
Okay sir. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. மழை வந்து இந்த மேட்ச 2 பக்கமுமே ஷஃபில் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கு. ஈவனா 2 பக்கமுமே மேட்ச் வந்து ஷஃபில் ஆகி தான் போயிருக்கு இந்த மேட்ச்.
ஆமா,
கடைசியா ஜிடி வந்து வின் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தடுத்த மேட்ச் எப்படி போக போகுது, அதுல அவங்க பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஷூர், நன்றி.